Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பில் தான் ஒரு வடை பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டு எடுத்துருக்கிறேன். இது கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டால் போதும், நல்லா ஊறிடும். இது அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். எல்லா பருப்பையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ஃபைனாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், அது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வடைக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கொத்தமல்லி போட்டால். அதோட ரெண்டு அரை கருவேப்பிலை நிறைய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் கருவேப்பிலை. இதோட ரெண்டு ப புதினாவும் பச்சை மிளகாய் இஞ்சியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், நல்லா பொடியாக கட் பண்ணி அதோட ஒரு இஞ்சியும் ஒரு துண்டு பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஈவினிங் டை டயத்தில், அதுவும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. ஈவினிங் டயத்தில் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். செம மழை சென்னையில், மூணு நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு விடாமல். இதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆனியன்லாம் நல்லா உதுத்து விடுற மாதிரி நல்லா ஊற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அங்கங்கே அப்படியே நிற்கும் கட்டி கட்டியாக. ஆயில் வச்சுருக்கிற அடுப்பில் சுடட்டும். நம்ம வந்து இதை உருண்டையாக பிடிச்சிட்டு அப்புறம் தட்டி போட்டுக்கலாம்.
அது ஆயில் சுடுறதுக்குள்ளே உருண்டையாக பிடிச்சிட்டோன்னா டக்கு டக்குன்னு தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு எதுவுமே இதில் சேர்க்க வேண்டாம். அரிசி மாவு, கடலை மாவு எதுவுமே இதில் சேர்க்க வேண்டாம். அப்படியே அரைச்சி மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துவரம்பருப்பு வ வடைலாம் வீட்டில் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் தட்டி போட்டுக்கோங்க. சின்னதாக வேணால் சின்னதாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா பெருசாக தட்டி போட்டுக்கோங்க பெருசாக பிடிக்கும் அப்படின்னா. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க, அப்போ தான் நல்லா எண்ணெய் குடிக்காது. எண்ணெயும் இந்த மாவும் வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா காயணும், காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. வடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த கலரில் வந்தால் போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். சாப்பிட நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது, துவரம் பருப்பில் செஞ்ச வடை எப்படி இருக்குது அப்படின்னு வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஈவினிங் டயத்தில் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு இந்த இதை சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.